திருக்கோவில் பணியாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வாரி வழங்கிய திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவித்து தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் மாநில சிறப்பு மாநாடு சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் திராவிட மாடல் அரசால் அரசு ஊழியர்களுக்கு இணையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் மூன்றாயிரமாக உயர்த்தியது. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்கள் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேரை பணி வரன்முறை செய்துள்ளது. ரூபாய் ஐந்தாயிரம் மானியத்துடன் வாகன கடன் தொகை ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்த்தி வழங்கியது. குடும்ப நல நிதியை ரூபாய் நான்கு லட்சமாக உயர்த்தியது. ஈமக்காரிய தொகை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தியது. துறை நிலையிலான ஓய்வூதியத்தை ரூபாய் ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கியது. முதல் முறையாக துறை நிலையிலான இபிஎஃப் ஓய்வூதியர்களுக்கு கருணை தொகை ரூபாய் இரண்டாயிரமாக வழங்கியது. முதன்முறையாக இபிஎஃப் ஓய்வூதியர்களுக்கு மாதாந்திர கருணை தொகை ரூபாய் ஐந்தாயிரம் என திருக்கோவில் பணியாளர்களுக்கு சலுகைகளை வாரி வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வண்ணமாக தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் மாநில சிறப்பு மாநாடு மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் மற்றும் மாநில துணைத் தலைவர் சு தனசேகர் ஆகியோர் தலைமையில் மாநில காப்பாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சென்னை கோட்ட செயல் தலைவர் கீர்த்திவாசன் குருக்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர் உமாகாந்தன் குருக்கள் ஆகியோர் இறை வணக்கத்துடன் மாநாடு இனிதே தொடங்கியது. மாநாட்டிற்கு வந்திருந்த அனைவரையும் மாநில தலைவர் குமார் மற்றும் மாநில இணை செயலாளர் தாம்பரம் ரமேஷ் ஆகியோர் வரவேற்று வரவேற்புரையாற்றினார்கள். இம்மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மாநாட்டினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் நிறைவேற்றப்பட்ட ஒன்பது தீர்மானங்களில் மூன்று தீர்மானங்களை மேடையிலேயே அறிவிப்பு செய்தார். அவை: விலைவாசிக்கு ஏற்ப வீட்டு வாடகைப்படி ஹெச்ஆர்ஏ மற்றும் நகர ஈட்டுப்படி சிசிஏ உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தையும், திருக்கோவிலில் பணிபுரியும் தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தையும், மாநில யூனியனுக்கு சென்னையில் ஒரு இடம் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை அரசு ஏற்று அதனை உடனே நிறைவேற்றப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் நாற்பத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள்.
அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் சீனிவாசன், தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் வாசுகி, தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன், தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை அலுவலர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ், அரசு ஊழியர்கள் சங்க சென்னை மாவட்ட தலைவர் சிவக்குமார், தமிழ்நாடு முதுநிலை திருக்கோவில் பணியாளர்கள் சங்க மாநில துணை செயலாளர் வெங்கடேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில சிறப்பு தலைவர் ராஜா, மாநில பொருளாளர் சேட்டு, மாநில அமைப்பாளர் பழனியப்பன், மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, சென்னை கோட்ட கௌரவ தலைவர் வேலாயுதம், அமைப்பாளர் சிவகாமி, கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, துணைத் தலைவர் ஈஸ்வரன் குருக்கள், ஜி சங்கரன் உள்ளிட்ட மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டில் திருக்கோவில் உள்துறை பணியாளரான அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள், பூசாரிகள், ஓதுவார்கள், பரிசாரகர்கள், இசை கலைஞர்கள், காவலர்கள், திருவலகு பதவிகளில் பணிபுரியும் பணியாளர்கள் விடுப்பில் செல்லும்போது அவர்களுக்கு பதிலாக பணியாளர்களை பணியில் வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற விதிகளால் அனுமதிக்கப்பட்ட விடுப்புகளை அனுபவிக்க முடியாததால் விடுப்பிற்கான சம்பளம் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில்களின் வருமானத்தில் நாற்பது சதவீதம் சம்பள செலவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை பொது நிதியாக ஏற்படுத்தி அதன் மூலமாக திருக்கோவில் பணியாளர்களுக்கு பிரதி மாதமும் சம்பளம் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு பதவி உயர்வின் போது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு துறை தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், செயல் அலுவலர் நிலை நான்கு பதவி உயர்வில் திருக்கோவில் பணியாளர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், பணி ஓய்வின் போது ஈட்டிய விடுப்பு இருநூற்று நாற்பது நாட்கள், ஈட்டா விடுப்பு அறுபது நாட்கள், மொத்தம் முன்னூறு நாட்கள் ஒப்பிவித்து பணப்பலன்கள் வழங்க வேண்டும் என்றும், குடும்ப நல நிதி ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவைகளில் மூன்று தீர்மானங்கள் இம்மாநாட்டிலேயே அமைச்சர் அவர்களால் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் இறுதியில் சென்னை கோட்ட துணைத் தலைவர் யுவராஜ், துணை செயலாளர் ரதி ஆகியோர் நன்றி உரையாற்றினர்.